செம்மணி மனித புதைகுழி பகுதியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் 150 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டன. கடந்த பிப்ரவரி மாதம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் குழு ஒன்று முதன்முறையாக பல மனித எலும்புகளை கண்டுபிடித்ததை அடுத்து அங்கு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அறிக்கையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தடயவியல் வைத்திய அதிகாரியின் அறிக்கையும் 14ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் பரிசோதனைகளுக்கு அமைய அகழ்வு பணிகள் மேலும் 8 வாரங்கள் வரை மேற்கொள்ளப்பட வேண்டும் என தடயவியல் வைத்திய அதிகாரியின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட மேலும் பல கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஒரு சர்வதேச நீதி விசாரணை என்பது தேவை என்பதை வலியுறுத்தி சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் தேவை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு ஐநா சபைக்கு பல்வேறுபட்ட அறிக்கைகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே அது மாத்திரமல்லாமல் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களினுடைய கோரிக்கைகளாக நாங்கள் இந்த விடயத்தை முன்வைக்க விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் ஒரு சிக்னேச்சர் கேம்பெயின், ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றை வடகிழக்கில் செய்ய வேண்டும் என்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்தது. எங்களுக்கு அந்த ஆதரவை தெரிவித்து நாங்கள் எல்லோரும் இணைந்து இந்த விஷயத்தை செய்ய வேண்டும்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இந்த கையெழுத்து போராட்டத்தை இந்த விடயத்தை மையமாக வைத்ததையிட்டு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோரிக்கை தற்போது இலங்கை தமிழரசு கட்சியும் கூட ஐக்கிய நாடு உறுப்பு நாடுகளுக்கு இன்றைய தினம் அல்லது நாளை நாங்கள் கடிதமாக அனுப்புகிறோம். இனப்படுகொலைக்கான நோக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விடயமாக இது வருகிறது. சாதாரணமாக சர்வதேச குற்றங்களிலே மென்ஸ் ரியா என்று சொல்லுகிறது மன எண்ணம். எல்லா குற்றங்களுக்கும் ஒரு மன எண்ணம் இருக்க வேணும். ஆகையினாலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முழுமையான ஆதரவோடு நாங்கள் இந்த விவகாரத்திலே பங்கு பெறுவோம் என்பதை நான் உறுதியளிக்கிறேன்.
எல்லோரும் ஓரணியாக இந்த நிலைப்பாடுகளை முன்னுக்கு பின் முரண்பாடு இல்லாமல் இதை வலியுறுத்துவது என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக இந்த செம்மணி விஷயத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையிலே செம்மணியாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த ஒரு படுகொலை சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம். இலங்கை அரசு முன்னெடுக்கின்ற செயல்பாடுகள் ஊடாக நீதி கிடைக்காது என்பதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம்.